வணக்கம். இன்றைய பொருளாதார வாழ்க்கை முறையிலே ஆன்மீகம் என்பதனை நான் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு சிஷ்யன் ஒரு குருவை பார்த்து கேள்வியாக கேட்கிறார். அதாவது இன்று மனிதர்கள் பொருள் சார்ந்து தனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையிலே நான் ஆன்மீகம் என்பதனை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் அல்லது அதனுடைய அடிப்படை என்ன என்று ஒரு குருவிடம் ஒரு சிஷ்யன் வினா ஒன்றை எழுப்புகிறார். அப்ப அவரு அதற்கான ப பதிலை கூறுகிறார். அதாவது நமது வாழ்க்கையை முன்னோக்கி பார்த்து சில அடிப்படைகளை மனிதர்கள் புரிந்து கொண்டு அந்த புரிதலின் அடிப்படையிலே வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ வேண்டும். அந்த முன்னோக்கி பார்த்தல் என்பது எதை அடிப்படையாக கொண்டதென்றால், நமது உடல், நமது மனம், நமது உயிர் என்பதனை நாம முன்னோக்கி பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உடல் என்பது, இந்த மனம் என்பது, இந்த உயிர் என்பது ஒரு நிலையானதாக இல்லை. இந்த உடல் என்பது தினசரி மாற்றத்திற்கு உட்பட்டதாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அது ஒரு நிலையான பொருள் அல்ல. அதுபோல நமது மனமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதுபோல உயிரும் ஒரு சரீரத்திலிருந்து இன்னொரு சரீரத்திற்கு மாறிக்கொண்டே இருக்கிறது என்று முன்னோர்கள் நமக்கு விளக்கி கூறுகிறார்கள். அப்ப இந்த மாற்றத்திற்கு உட்படுகின்ற இந்த பொருளை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த உடல் என்பது இன்ப துன்பத்தினுடைய சேத்திரமாக இருக்கிறது. சேத்திரம் என்றால் அதனுடைய வீடாக இருக்கிறது.
இப்ப இந்த உடலை கொண்டுதான் ஒவ்வொரு ஜீவனும் இன்பத்தை நுகர்கிறது, அதுபோல துன்பத்தையும் அனுபவிக்கிறது. அப்ப இன்ப துன்பங்களை ஒரு ஜீவன் எதன் மூலமாக பெறுகிறது என்றால் இந்த சரீரத்தை கொண்டுதான், அவரவர்களுடைய உடலை கொண்டுதான் அவரவர்களுக்கு இன்பமும் துன்பமும் ஏற்படுகின்றன. அப்ப அந்த சரீரத்தை நாம வெறும் சரீரம் என்று நினைக்கிறோம். அது வந்து நாம் இன்பத்தை அனுபவிப்பதற்காக நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்ம அந்த சரீரத்தை இன்ப சேத்திரம், இன்பம் அதிகமாகி போனால் அது துன்ப சேத்திரம் என்பதனை முதலிலே ஆழமாக புரிந்து தெளிய வேண்டும். அதுக்கு பின்னாடி நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது அறிவுக்கும் அறியாமைக்கும் இடைப்பட்டுள்ள ஒரு பொருளாக அது இருக்கிறது. நமது மனம் அறிவாகவும் இருக்கிறது, அறியாமையாகவும் நமது மனம் இருக்கிறது. அப்ப அதையும் நாம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம முதல்ல எடுத்துக்கணும். இப்ப பொருள் சார்ந்து தன்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டு பெரிய லெவல்ல நம்ம வாழணும்னு நினைக்கிறது, இந்த உடல் சார்ந்து சுகத்தை நிலையாக நாம பெற்று அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால்தான் நாம பொருள் சார்ந்து நம்மை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு நம்ம முயற்சி செய்கிறோம். அப்ப இந்த உடல் அப்படிங்கிறது தான் இன்பத்தை நுகர்கின்ற ஒரு சாசனமாக இருக்கிறது. இந்த துன்பமும் நமது உடலின் மூலமாகத்தான் நமக்கு ஏற்பட முடியும். இன்பம் துன்பம் என்ற இரண்டும் நம்ம உடலின் மூலமாகத்தான் ஏற்பட முடியும். அப்ப இந்த உடல் நாளடைவுல ரொம்ப மோசமா போய் ஒரு புழு பூத்து ரொம்ப அழுகி போகின்ற ஒரு பொருளாக மாற்றிக்கொள்வதும், அதை ஒரு உயர்ந்த வஜ்ரமாக மாற்றிக்கொண்டு அவற்றை நீண்ட ஆன்மீக பயணத்திற்கு பயன்படுத்திக் கொள்வதும் அவரவர்கள் கையில் தான் இருக்கிறது. இப்ப இதைத்தான் நாம யோக பயிற்சி முறைகளின் மூலமாக நாம செய்கிறோம். இன்ப நுகர்ச்சியிலேயே இந்த உடலை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தினால் இது மீண்டும் மீண்டும் பலவீனப்பட்டு அது துன்ப சேத்திரமாக மாறி இந்த உடல் மிகவும் பலவீனமாக போகி நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்னவோ, அதாவது இந்த உயிர் என்பது வீடு பேற்றை அடையும் வரை தொடர்ந்து மாறிக்கொண்டேதான் இருக்க போகிறது. இந்த பிறவி இல்லாத ஒரு தன்மையை இந்த உயிர் அடையும் வரை இது மாறிக்கொண்டே தான் இருக்க போகிறது. அதுதான் வாழ்க்கையின் நோக்கம். அப்படி இல்லைன்னா மீண்டும் மீண்டும் இந்த சரீரத்துக்கு பதிலாக இன்னொரு சரீரத்தை எடுத்து அதில் வந்து தன்னை வந்து ஃபில்ஃபில் பண்ணிக்கிறதுக்கு அது முயற்சிக்கும். அது கிடைக்காமல் போனோடனே அந்த சரீரத்தை விட்டுட்டு அடுத்த சரீரத்தை நோக்கி இது பயணித்து கொண்டே இருக்கும். எப்பொழுது இந்த சரீரத்தில் இருக்கின்ற இன்ப துன்பங்கள் என்னுடையது அல்ல, இந்த சரீரம் சார்ந்தது, அது ஒரு மாயையினால் என்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறது, நான் ஏமாந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை புரிந்து இந்த புலன் அடக்கத்தின் மூலமாகத்தான் இந்த உடலில் இன்ப துன்பங்களை சமன்படுத்த முடியும். புலனடக்கம் என்பது கண், காது, மூக்கு, வாய், தோல் என்று சொல்லக்கூடிய ஐந்து வகையான இந்திரியங்களும், இன்னொரு ஐந்து வகையான கை, கால், ஆசனவாய், சிறுநீர் பகுதி, பேச்சு என்ற கர்மேந்திரியங்களையும் நாம ஒழுங்குபடுத்த வேண்டும். இவற்றினை ஒழுங்குபடுத்தி ஒழுங்குபடுத்தி இந்த உடலை நாம இந்த துன்ப சேத்திரம் என்பதனை மாற்றி இந்த உடலை நாம் ஞான சேத்திரமாக மாற்ற வேண்டும். ஞானம் வாழ்கின்ற வீடாக இவற்றை மாற்ற வேண்டும். அப்ப எதை இந்த உடலுக்குள் அனுமதிக்கணுமோ அதை அனுமதிக்கணும், எதை அனுமதிக்க கூடாதோ அதை அனுமதிக்க கூடாது. அப்ப இந்த உடலை பாதுகாத்தல் என்பது ஆன்மீகத்தில் அடிப்படையான ஒன்றாக அமைந்து போகிறது. நாம உடல் என்பது ஒரு மாயை தானே, உடல் என்பது அழியப் போகின்ற பொருள் தானே, உடல் என்பதை நாம் வந்து பராமரிக்க வேண்டாம் என்று நினைப்பது நம்முடைய ஒரு வகையான அறியாமை. இதை கூர்ந்து கவனிக்காமல் போனோம்னா நம்ம ஏமாந்துருவோம். ரெண்டாவது விஷயம் வந்து நம்முடைய மனம், அறிவு, அறியாமை என்ற இரண்டிற்குள்ளேயே அவை பாடுபட்டு கொண்டிருக்கின்றன. அப்ப நாம என்ன பண்ண வேண்டியதற்கு, அந்த அறியாமை நீங்குவதற்கு தேவையான செயல்களை நாம செய்தாக வேண்டும். நல்ல குருவை அடைந்து ஞான உபதேசத்தை பெற்று நாம் அறியாமையிலிருந்து நீங்கியாக வேண்டும். அவ்வாறு நீங்கவில்லை என்றால் நமது மனம் என்பது ஒரு கண்ணாடியை போன்றது. அது தூசி படர்ந்து எப்படி தன்னை தூசு படர்ந்த கண்ணாடி தன்னை முழுமையாக காட்டாதோ அதுபோல தன்னை இந்த நமது மனக்கண்ணாடி நம்மை முழுமையாக காட்டாமல் நம்மை பல்வேறு வட்ட வகையாக சிதைத்து காட்டும். அப்ப நமக்கு அதுல நமக்கு முழுமையை அடைய முடியாது.
அப்ப நல்ல நூலாசிரியர்களை கொண்டு, நல்ல நூல்களின் துணை கொண்டு, நல்ல குருவின் துணை கொண்டு நமது அறியாமையை நீக்கி நாம அறிவை பெற்றாக வேண்டும். அறிவை பெற்ற பின்பு அந்த அறிவிலேயே நிலைத்திருக்க வேண்டும். அறிவை பெற்று அந்த அறிவிலேயே நிலைத்திருந்து அந்த அறிவு அனைத்தையும் சூன்யம் என்று காட்டி, சூன்யம் அல்ல, அனைத்தையும் மித்யா என்று காட்டி இந்த உயிர் என்பது பிறவா நிலையை அடைய வேண்டும். ஸோ அதற்கான பயணம்தான் நம்ம மனித பிறவி, மனித வாழ்க்கையினுடைய பிறவி. ஸோ இப்படியெல்லாம் விளக்கிட்டு இன்னைக்கு பொருளாதார ரீதியில் ஒரு மனிதர்கள் தன்னை வந்து உயர்த்தி கொள்ள வேண்டாமா என்றால் உயர்த்தி கொள்ளுங்கள். உங்களுக்கான பிராரத்தம் உங்களுக்கு அதிலே அமைய பெற்றிருக்கும், உங்களுக்கான சௌரியங்கள் உங்களுக்கு அமைய பெற்றிருக்கும். அதெல்லாம் உங்களுடைய புண்ணிய பலனின் பலனாக உங்களுக்கு கிடைத்தது. அதை அனுபவியுங்கள். நீங்கள் வந்து நல்ல தொழில் பண்ணுங்க, பத்து பேருக்கு உதவுங்க. இதெல்லாம் வந்து உலக வாழ்க்கை முறை. நீங்கள் ஆன்மீகத்தை கடந்து செல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய சரீரத்தையும் உங்களுடைய மனதையும் உங்களுடைய உயிரை பற்றிய அல்லது ஆன்மாவை பற்றிய அறிவையும் நீங்கள் பெற்றாக வேண்டும். இதுவும் அதுவும் வெவ்வேறா சார் அப்படின்னா ரெண்டும் ஒன்று தான். இப்போ இந்த உலகம் என்பது இரண்டு இருமை வயப்பட்டிருக்கிறது. ஒன்று போக்கியம், இன்னொன்று போக்தா, அனுபவிப்பவன், அனுபவிக்கப்படும் பொருள். இப்போ நான் எனக்கு இது பொருந்துதுன்னா அதை கேட்டுட்டு இருக்க உங்களுக்கும் அதுதான் பொருந்தும். நீங்கள் வந்து உங்களை பொறுத்தளவுக்கு போக்தா, இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா செய்திகளும் எல்லா பொருட்களும் உங்களுக்கு போக்கியம், அனுபவிக்கப்படும் பொருள். அப்போ இதே மாதிரி ஒவ்வொருவருக்குமாக வைத்து நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போலதான் அறிபவன் அறியப்படும் பொருள். நான் அறிபவன் என்றால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் அறியப்படும் பொருளாக இருக்கிறது. எனவே அந்த இருமை வயப்பட்ட ரெண்டாகத்தான் இருக்கிறது. நீங்கள் என்ன பொருள் சேர்த்தாலும் இந்த உடல் என்ற ஒன்று சுகப்பட்டால்தான் ஆச்சு, சுகப்படலைன்னா போச்சு. அதனால எல்லாமே இந்த இந்த உடல் தான் அந்த சுகத்தினுடைய கேந்திரமாக இருக்கிறது. நீங்கள் பார்ப்பதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சி அடையலாம், கேட்பதன் மூலமாக மகிழ்ச்சி அடையலாம், நுகர்வதன் மூலமாக, சுவைப்பதன் மூலமாக, நீங்கள் தூங்கி எழுவதன் மூலமாக. அந்த மாதிரி இந்த சரீரம்தான் சுகப்பட்டாக வேண்டும், இந்த சரீரம்தான் துன்பப்பட்டாக வேண்டும். அறிய வேண்டும் என்றால் உங்களது மனதை கொண்டுதான் நீங்கள் அறிந்தாக வேண்டும். அறியாமையிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்றாலும் உங்களது மனதின் துணை கொண்டுதான் நீங்கள் அதிலிருந்து விடுபட்டாக வேண்டும். ஸோ அதுபோல உங்களுடைய உயிரை வந்து பலப்படுத்த வேண்டும் என்றால் தர்மம் என்ற ஒன்றின் மூலமாகத்தான் உயிர் பலப்படுமே ஒழிய அதர்மத்தினாலும் செய்யக்கூடாத காரியங்களை செய்வதனாலும் உங்களுக்குள் குற்ற உணர்வு ஏற்பட்டு அந்த உயிர் மாசுபடுமே ஒழிய உங்களால் ஒருபோதும் அதிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, நமக்கென்று வகுக்கப்பட்ட அறம் எதுவோ அந்த அறத்தினை தெளிவாக தெரிந்து கொண்டு தனது வாழ்க்கையை வாழும் போதே ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும். ஒரு பொருளாதாரத்தில் அது நல்லா ஈட்டி அதில் ஒரு நிறைவோடு இந்த புரிதலோடு வாழ முடிகிறதா மகிழ்ச்சி, அந்த மாதிரியே வாழலாம். அது மாதிரி ஒரு நல்ல ஆரோக்கியத்தோடு இந்த புரிதலோடு ஆன்மீகத்தோடு வாழ முடிகிறதா அதுவும் மகிழ்ச்சி. இல்லை இன்னும் ஒருபடி மேலே சென்று உங்களை உங்களை அந்த உயிரின் பிறப்பை அறுக்க முடிகிறதா, நான் வந்து நீண்ட ஒரு முற்றும் துறந்து ஒரு வாழ்க்கையை வாழ முடிகிறதா, அதுவும் சிறப்பு. எனவே நீங்கள் உங்களுடைய ஆன்மாவினுடைய பக்குவத்திற்கு தகுந்தது போல அமையக்கூடிய குருவினுடைய தன்மைக்கு தகுந்தது போல உங்களது வாழ்க்கையை செம்மையாக அமைத்து கொள் கொள்ள வேண்டும். அதற்கு இந்த உலக வாழ்க்கை என்பது ஒருபோதும் தடையாகாது. நீங்கள் அந்த உலக வாழ்க்கையை தடை ஏதோ நான் விட்டுட்டு போயிடுவேன், இல்லை, இது வெறும் ஜஸ்ட் புரிதல் தான், கொஞ்சம் ஆர்வம் தான், கொஞ்சம் உங்களுடைய இருக்கின்ற நிலையிலேயே உங்களுடைய புரிதல் தான் இந்த ஆன்மீக வளர்ச்சி என்பது என்று அந்த குரு அந்த சிஷ்யனுக்கு விளக்கி கூறுகிறார். இதை மீண்டும் மீண்டும் கேளுங்கள். கேட்கும்போது உங்களுக்கு ஆழமாக புரியும். ஏன்னா அது ஒரு தடவை போகிற போக்கில் ஒரு செய்தியாக கேட்டுட்டு போனீங்கன்னா அது ஒரு செய்தி, உங்களுக்கு ஆயிரம் செய்திகளில் இது ஒரு செய்தி. இதை வந்து நல்ல வீடியோவாக பார்க்காம நல்ல காதில் மீண்டும் மீண்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்தியார்த்தமான ஒரு அர்த்தங்கள் உங்களுக்கு புரியும்.